நீங்கள் ஒரு ஒரு கடை நீங்கள்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
ஆ ம் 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 எத்தனை கார்டு இருக்குது?
பத்து.
பத்து கார்டு இருக்குது. ஓகேவா? இதை வந்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒன்று கொஞ்சம் கார்டு கொடுங்க.
ம் பாக்கெட்டில் வச்சாச்சு.
ஓகே, இதில் ஒரு பத்து கார்டை எண்ணி கவுண்ட் பண்ணி என் கையில் வைங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
ஆ ஆ ம் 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 சரி, இந்த கார்டை அவங்ககிட்ட கொடுத்துருங்க. எத்தனை கார்டு இருக்குது இதில்?
பத்து.
சரி, ரைட். இது அந்த பாக்கெட்டில், இதை அந்த கையில் வச்சுக்கோங்க.
ம்
ஓகே, அதையும் எடுங்க. ரைட், ஓகே. சேர்த்துறாதுங்க, தனித்தனியாக வச்சுக்கோங்க. இதை இதையும் தனித்தனியாக வச்சுக்கோங்க.
ம் ரைட்டு.
இப்போ இதில் எத்தனை கார்டு இருக்குது? இதில் எத்தனை கார்டு இருக்குது?
பத்து பத்து இருக்கு.
பத்து பத்து இருக்குது அப்படி தானே? இப்போ அதை பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க.
ம்
அதை பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. ரெண்டுலையும் பத்து பத்து கார்டு இருக்குது அப்படி தானே?
ஆமாம்.
சரி, இதை கவுண்ட் பண்ணி எண்ணி வைங்களேன், எத்தனை கார்டு இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து நான் மேஜிக் பண்ணாமல் இந்த கார்டை நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், சரியா?
ம் ம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
ஆ ம் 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 பத்து கார்டு இருக்கா?
ஆ ஆ ஆ சரி.
இது வந்து மேஜிக் வந்து நான் எதுவுமே பண்ணலை, ஓகேவா? அந்த கார்டை வந்து என் பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிறேன், சரியா? இப்போ வந்து அந்த கார்டை கையில் எடுங்க. இப்போ அந்த அப்படியே வச்சுருங்க. அந்த கார்டை வந்து நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க அப்படி தானே? ஓகே, அந்த கார்டில் இருந்து ஒரு மூணு கார்டு எடுத்து ஒரு மூணு கார்டு எடுத்து இதுக்குள்ளே அப்ளை பண்ணிட்டேன், ஓகேவா?
ம்
இப்போ என்னங்க கவுண்ட் பண்ணுங்க.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு.
ம் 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 ம்.
எப்படி?